செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இன்று அதி கனமழை காரணமாக பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் இன்று விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பெரும் அளவில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் விடுமுறை ஒரு ஒரு நாளும் அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். அதேபோல் இன்றும் ஒரு சில மாவட்டங்கள் தவிர பல மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று பல இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களெல்லாம் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பொழிந்திருக்கிறது. இரவின் பொழுது தொடர்ச்சியாக கனமழை, அதிகாலையிலே கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள் எல்லாம் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்றே கூறப்படுகிறது. நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்ல வராங்கன்னா, கிட்டத்தட்ட நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, சிவகங்கை, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இரவிலும் வந்து பார்த்திங்கன்னா பெய்திருக்கு. நள்ளிரவுலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நள்ளிரவின் பொழுது தொடங்கிய மழை அதிகாலை தற்பொழுது வரைக்கும் இந்த இடத்தெல்லாம் வந்து பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதனை தவிர்த்து தொடர்ச்சியாக பரவலாக நிறைய மாவட்டங்களில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. வீடியோ பார்க்குற செல்லக்குட்டிஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பொழிதிருக்கிறதா, அதனுடைய தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் கனமழையின் தாக்கத்தை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை மேற்கொண்டு ஆறு இல்லை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு எட்டு மணிக்குள்ளே விடுமுறையை ஒன்று ஒன்றா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்க. Thank you for வாட்சிங்.